ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி புதினா துவையல் தான் பண்ண போகிறேன். வெறும் சாதத்திலே சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து பாதி அளவு வறுந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா கருகிரும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதோட கூட ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து ரெண்டு கலர் கலர்னால் போதும். ரொம்ப கலர்னிங்கன்னா வரமிளகாயோட கலர் மாறிடும். கலர் மாறிச்சுன்னா சுவையும் மாறிடும். இதோட கூட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து இஞ்சியும் பூண்டையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா புதினா துவையலோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போக கிளறி விட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். புளி வந்து லைட்டாக மெல்ட் ஆகணும். பாருங்கள், வரமிளகாயோ இல்லை உளுந்து கடலைப்பருப்பு எதுவுமே வந்து கலர் மாறாமல் அழகாக வந்து வறுபட்டு வந்திருக்கு. இதை மாதிரி தான் வறுபட்டு வரணும். அப்போ தான் துவையலோ சட்னியோ தொக்கோ எதுவாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு கட்டு புதினா கீரையை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியோடையே நான் வந்து வணங்கினது போதும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா தே சேர்க்க தேவையில்ல, அதில் இருக்கிற தண்ணியே போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, மூணு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச துவையில சேர்த்து எந்த அளவுக்கு கிளறி விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறதால கண்டிப்பாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுவையும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.